வணக்கம், இது Ammaplantsandcooking. புதுசாக பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு நான் வெண்டைக்காய் கறி வைக்கேன். நல்ல ருசியாக இருக்கும் பால் கறி. நீங்களும் சமைத்து ருசி பாருங்கள்.
வெண்டைக்காய் வெள்ளைக்கறி செய்யப்போகிறேன். பால் கறி மூணு மிளகாய், ஒரு கொஞ்சம் வெங்காயம், வெண்டைக்காய் அளவாக, புளி அளவானது, எண்ணெய், தேவையான மசாலா தூள்கள், மிளகு சீரகம், எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் காயணும். வெங்காயம் போட போகிறேன். கருவேப்பிலை காய வச்சு உணர்த்தி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வெளிநாட்டில் இருப்பதனால இப்படி உணர்த்தி பாவிக்கோம். ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். கிடைக்கிற நேரங்களில் அதை பாய்ச்சிக்கொள்ளுவோம். காஞ்சதும் போடலாம், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் போடலாம். நான் காஞ்சதை போடுறேன். நெருப்பை குறைச்சி கொண்டு இந்த டயத்தில் பொரிஞ்சும் பொரியாமல் இருக்க டயத்தில் வெண்டைக்காயை போட்டு வதக்கணும். வெண்டைக்காயை ஓரளவுக்கு வதங்கி வரணும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் போட்டு செய்யலாம், வலுவழுப்பு இருக்கும். அதுக்காக தான் லேசாக வதக்கி போட்டு செய்கிறேன். இந்த டயத்தில் மிளகாய் போடுங்க. மிளகாய் புளி கொஞ்சம் போட்டுதீங்க. தேவையான புளியை விட்டுட்டு
மல்லி, சீரகம், மிளகு, மஞ்சள் அரைச்ச தூள் ஒரு கரண்டி போடுறேன். ஒன்றரை கரண்டி வரை போடலாம், ஏன்னா நல்லாயிருக்கும். பேருக்கு லைட்டாக லைட்டாக இதை போடுங்க, கணக்காக போடக்கூடாது. வெள்ளைக்கறிக்கு லைட்டாக போடுங்க, கணக்காக போட வேணாம். சில பேர் இது போடாமையும் வைப்பாங்க, நாங்கள் போடுறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சொட்டு தண்ணியில் அவிய விடுங்க. கொஞ்சம் தண்ணி வற்றி வர தண்ணியை கொஞ்சம் கூட்டிக்கொள்ளலாம். தேவையான அளவு உப்பு தேவைக்கு இடையில பார்த்து போடலாம். தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். நல்லா வெண்டைக்காய் வேக விடுங்க. கொஞ்சம் தண்ணி வற்றி வர சுண்ட வரணும். இந்த தூள் வாசம் போக விட்டு கொஞ்சம் வற்றணும். வத்துனதும் இந்த டயத்தில் தண்ணி விட்டு விடுங்க. தண்ணி விட்டுதான் வெண்டைக்காய் வேகணும். எல்லாம் போட்டாச்சு. இனி மூடி விட்டு அவிய விடணும். மூடி விட்டாச்சு, அவியட்டும். இடையில திறக்கன் கொஞ்சம் கொதி வரப்போகுது. இந்த டயத்தில் சீரகமும் மிளகும் அடித்து வச்சுருக்கேன். இந்த அளவு போட்டு விடுங்க. நல்லா கொதி வருது. வெண்டைக்காய் வேகணும். நான் பழப்புளி விட்டுருக்கேன். பழப்புளி இல்லாட்டா தேசிக்காய் புளி விடலாம்.
எலுமிச்சம்பழமும் விட்டு செய்யலாம். புளி இல்லாட்ட புளியும் விடலாம். எது என்றாலும் செய்யலாம். எலுமிச்சம்பழம் என்றால் கடைசியாக விடணும். தண்ணி வற்றி வந்து வெண்டைக்காய் வேகணும். நல்லா வேகட்டும். நெருப்பை குறைச்சி கொஞ்சம் வைங்க. வெண்டைக்காய் வெந்து கொண்டு வருது. தண்ணி வற்றிட்டு தண்ணி கொஞ்சம் காணாது, இடையில பார்த்து போடணும். தண்ணி தண்ணி விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் அவியணும். முக்கால்வாசி அவியல் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் குறையுமா அவியணும். அவியட்டும். வெண்டைக்காய் வெந்துட்டு கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். தண்ணி வற்ற விட்டு தான் பால் விடணும். வெண்டைக்காய்க்கு பால் விடுறோம், தேங்காய் பால் விடுறோம். பசும்பாலும் விடலாம், தேங்காய் பாலும் விடலாம். பால் விட்டு கொதி வந்ததும் இறக்கி வைக்க சரி. பால் கொதி வந்துட்டு வெண்டைக்காய் கறி நல்லா ருசியாக இருக்கும். புளிப்பு அளவாக தான் விடணும், புளிப்பாக விடக்கூடாது, அளவாக இருக்கணும் புளிப்பு. நன்றி. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. எங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, bye.